Bakthi Oli நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெய்வீக சிந்தனையோடு பாதுகாப்பாக இருக்கிறது எப்படி, ரெண்டாவது வாகன விபத்து வராமல் இருக்கிறதுக்கான ஒரு பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாகன பெருக்கங்கிறது வந்து பெரிய அளவில் இருக்கு. இதுக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கம்மியாக தான் இருக்கும். ஆனால் அப்பயே சேஃப்டி பர்பஸாக இது வந்து ஒரு பாதுகாப்பு இருக்கணும், திருஷ்டி இல்லாமல் இருக்கணும், நம்மளுடைய பகைவரின் எண்ணம் வந்து நம்மளோட கலக்காமல் இருக்கணும், அதேமாரி எதிரியின் சூழ்ச்சி வந்து நம்மளை அண்டாமல் இருக்கணும், அதே மாதிரி பேய் பிசாசு இந்த மாதிரியான நெகட்டிவிட்டியை வந்து அண்டாமல் இருக்கணும். வீட்டுக்கும் அதே மாதிரி தான் வச்சிருந்தாங்க, உயிர் வாழ்கிற கூட்டுக்கும் அதான் வச்சிருந்தாங்க. இந்த வீட்டுக்கும் கூட்டுக்கும் உள்ள இணையான தொடர்பு தான் வாஸ்து கோலம். அங்கே ஆன்மீகம் இருக்கு, அங்கேதான் சயின்ஸ் இருக்கு. அதான் விஞ்ஞானமும் மெய்ஞானமும் சேர்ந்தால் மாற்ற முடியாது எதுவும் இல்லை. இப்போ விஞ்ஞானம் அப்படிங்கிறது தான் என்ன அர்த்தம், நம்மளுடைய அஸ்ட்ராலஜி, அதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய மெத்தடாலஜி, அதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டாலஜின்னு சொல்லுவாங்க, அந்த கிறிஸ்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நமக்கு கூழாங்கல். அந்த காலத்துல இன்னைக்கு கிறிஸ்டல்ஸ் யூஸ் பண்றோம். இன்னைக்கு வந்து கூழாங்கல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா போர் போடுறதுக்கு தான் யூஸ் ஆகும். ஆனால் அந்த காலத்துல ஒரு பவுல்ல ஒரு தண்ணியில கூழாங்கல்லை போட்டு வச்சிருந்தாங்க. பாதுகாப்பு எவ்வளோ பெரிய நெகட்டிவ் இருந்தாலும் இருக்கக்கூடிய சக்தி இந்த கூழாங்கலுக்கு உண்டு. அவ்வளோ பெரிய ஒரு எனர்ஜி. அதனால தான் ஃபிஷ் டேங்க்ல எல்லாம் இப்போ போட்டு வைக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் நம்மளோட வீட்டோட எனர்ஜியை வந்து பாதுகாக்குவதும் பாதுகாப்பு, உயிர் பாதுகாப்பு. இன்னைக்கு வந்து வீட்டுக்குள்ள இருந்து வெளில போறாங்க பசங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஹைபிரிடு வந்து வண்டி வாங்குறாங்க, ரொம்ப காஸ்ட்லியான வண்டி கேட்குறாங்க. ஏன்னா அவங்க ஸ்கூல்ல வளர்ந்த விதமா இருக்கு, அவங்க கூட இருக்கிற விதமா இருக்கு, அவங்க பசங்க ஸ்பீடாக போறாங்க, இவங்களும் ஸ்பீடாக பண்ண தோணுது. இன்னைக்கு வரக்கூடிய பைக்ஸ் எல்லாமே ஹை ஸ்பீடு, பயங்கரமா ஸ்பீடாக இருந்தால் தான் வாங்கவே செய்யறாங்க. லட்சக்கணக்கில் போட்டு கொடுத்து உயிரை மாய்ப்பதற்கா அப்படின்னு பார்த்தா அங்கே வந்து பாசம் தோத்து போயிடுது. இங்கேயோ ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா லேக் ஆகுது, லாஸ் ஆகுது. இன்னைக்கு எத்தனை பெற்றோர்கள் பிள்ளைகளை இழந்துகிட்டு இருக்காங்க, அதே மாதிரி கணவனை இழந்துட்டு இருக்காங்க, அதே மாதிரி டோட்டல் குடும்பமா போகக்கூடிய ஆக்சிடென்ட் இதெல்லாம் வந்து இப்போ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருஷ்டி, இது மாதிரி அந்த சூழ்நிலைகளின் காரணமாக எதிரியின் சூழ்ச்சிகளாக நிறைய பேர் வந்து சாம்பலான போன குடும்பம் நிறைய உண்டு. ஸோ இந்த ப்ரொடெக்ஷனுக்காக மட்டும்தான் நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். நம்மளை பாதுகாக்கணும், வாகனத்தை பாதுகாக்க வேண்டும். அதேமாரி போர் போகிறதுக்கு முன்னாடியே இந்த போர் தேர்ல வந்து இந்த மாதிரி முடிச்சா கட்டி வச்சிருந்தாங்க. பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே தொங்கும். அந்த குருமார்கள், அரசருக்கு குருமார்கள் என்ன பண்ணுவாங்க, உருவேற்றிய கொடுத்த மூலிகை கலவையான ஒரு முடிச்சு. அந்த முடிச்சில என்ன இருக்குங்கிறத இப்போ நம்ம சொல்ல போறோம். அந்த முடிச்சை தொங்க விட்டாங்கன்னா வெற்றிக்கான ஒரு விஷயத்தையும் கொடுக்குது, பாதுகாப்பை கொடுக்குது. அதே மாதிரி செல்ஃப் கான்ஃபிடென்ட், நம்பிக்கை, கவன சிதைவு இல்லாம பாதுகாப்பு, இத்தனையுமே இருந்தாலே போதும், ஒருத்தவங்க வந்து கேர்ஃபுல்லா இருந்துடலாம். ஏன்னா கவன சிதறிவு இல்லாமல் இருந்துச்சுனாக்கா எதிரி எந்த சைட்லையும் தாக்குறாங்கிறது மூளை உணர்த்தும். அதே மாதிரி எங்க ஃப்ரீக்வன்சி அவங்களோட எனர்ஜி கம்மியா இருந்துச்சுன்னா நீங்க இந்த போர் செய்யற வால்ல கூட அந்த கட்டை இருக்கு பாத்தீங்களா, அந்த கட்டையை செலக்ட் பண்ணி வச்சிருந்திருக்காங்க. அதாவது ஆச்சா கட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் ஓலைச்சுவடிக்கு மேல இருக்கு பாத்தீங்களா அந்த ரெண்டு கட்டை, அதுவும் ஆச்சா மரம் என்ற ஒரு கட்டை. போர் வால் இருக்கு பாத்தீங்களா, அந்த வாலை நீங்க நார்மலா பத்தி இவ்வளவு பெரிய வெயிட் எப்பரா தூக்குனாங்கன்னா அந்த கட்டையில பிடிக்கும் போதே ஒரு எனர்ஜி வரும். அதான் அந்த குவாண்டம் ஃபார்முலான்னு சொல்லுவாங்க. அது எப்போ இன்னைக்கு குவாண்டம் சொல்றோம், எலக்ட்ரான் நியூட்ரான் புரோட்டான் சொல்றோம். இந்த அகன்னா என்ற மிகப்பெரிய விஷயத்த அந்த வால்ல கொடுத்துருப்பாங்க. செம பவர்ஃபுல்லா இருக்கும், ரொம்ப வெயிட்டா இருக்கும், எடுத்து சுத்துவாங்க. இப்போ நம்ம பார்ப்போம், அந்த இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸிபிஷன் போனீங்கன்னா இந்த வால் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ வெயிட்டா இருக்கு, எப்படிப்பா தூக்கியிருப்பாங்க.
காரணம் அந்த புடியில வச்சிருக்காங்க ரகசியத்தை. அங்கதான் பார்த்தீங்கன்னா மூலிகை கலவை உள்ளார கொடைஞ்சி, அந்த மரத்தை கொடைஞ்சி அதுக்குள்ளார மூலிகை கல், நான் சொன்ன பார்த்தீங்களா, அது முக்கியமா அந்த கூழாங்கல் இடம்பெற்றிருக்கு. அதுக்கப்புறம் மேலே எரிஞ்சு விழக்கூடிய அந்த ஆஸ்ட்ரோ கல், அப்போ மேட்ராய்டு உள்ள இருக்கும். அப்போ அது உள்ள இருக்கக்கூடிய எல்லாத்தையும் வைக்கும் போது தூக்கும் பொழுது எனர்ஜி வந்து டக்குன்னு வந்துடும். அதை எடுப்பாங்க, கான்ஃபிடென்ட், ஜெயிச்சிருவோங்கிற விஷயம். அதே மாதிரி அவங்க உடம்புல பாசிட்டிவ் திங்க் வரும்போது லக்கும் சேர்ந்து வந்துடும், போரில் ஜெயிச்சிருவாங்க. இந்த எண்ணத்துல தான் அந்த முடிச்சு தொங்க விட்டுருந்தாங்க. வாலில் வச்சிருந்தாங்க, சக்கரங்கள்ல வீல்ல இருந்துச்சு. அவங்க குதிரைகளுக்கு அந்த முன்னாடி குதிரைகள் இருக்கு பார்த்தீங்களா, யானை, எந்த போருக்குன்னு போகக்கூடிய ஜந்துக்களாக இருந்தாலும் கேடயமாக இருந்தாலும் சரி, இந்த ஃபார்முலா, அந்த குவாண்டம் ஃபார்முலா இல்லாத வாளையும் கிடையாது, ஆயுதங்களும் கிடையாது. அப்படி வச்சிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரியான அந்த ஆயுதத்துக்குள்ளார என்ன ஃபார்முலா இருந்துச்சு? ரொம்ப சிம்பிள். தர்பை ரொம்ப முக்கியமானது, தர்பை. அப்புறம் ஜீவகாந்த கல்னு ஒரு கல், அப்புறமேட்டுக்கு பிளானட்ஸ்லேருந்து வரக்கூடிய கல், மீட்ராய்டு சொல்லுவாங்க இல்லையா, இந்த கல். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோட்டில் கிடக்க பார்த்தீங்கன்னா குப்பை மேனி வேறு பாருங்க, குப்பை மேனி வேறு, மீட்ராய்டு இருக்குது, அதுக்கப்புறம் ஆஸ்ட்ராய்டு இருக்குது, அதுக்கப்புறம் மிகப்பெரிய தர்பை. இந்த தர்பை தான் மெயினாக சொல்லியிருக்காங்க. இந்த தர்பை குப்பை மேனி வேரும் பாதுகாப்பையும் அலக்கையும் தரும், எதிரியை வீழ்த்தக்கூடிய சக்தியை கொடுக்கும். அப்ப பாருங்க, அப்போ எவ்வளோ பெரிய விஷயத்த சாதாரண மூலிகையில வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் முக்கியமா கல் உப்பு வச்சிருக்காங்க. இந்த இப்போ இன்னைக்கு ராக் சால்ட்டுங்கிறது நிறைய பேர் பேசுறாங்களே, அன்னைக்கு மறைமுகமாக இருந்த ராக் சால்ட், ஸோ அதையும் உள்ள வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கலவையில செஞ்ச ஒரு பிடிதான் ராஜ, அதாவது செங்கோல் வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. அதுக்கப்புறம் சொல்ல பண்ணுங்க, இந்த இப்போ செராமிக் அப்படின்னு சொல்றோம். அந்த காலத்துல கூழாங்கல்ல உடைச்சி, கிறிஸ்டல்ல உடைச்சி, அதே மாதிரி பாறையிலே வந்து சிவப்பு பாறைன்னு சொல்லுவாங்க, அந்த பாறையெல்லாம் உடைச்சி நுணுக்கி அதையும் உள்ள வச்சிருக்காங்க. ஒரு மனிதனுக்கு குவாண்டம் ஃபார்முலா என்ன எனர்ஜியை கொடுக்குமோ அத்தனையுமே வாலில் வச்சிருந்தாங்க, தேர்ல வச்சிருந்தாங்க, படுக்கிற பெட்ல வச்சிருந்தாங்க, எல்லா பர்சனல் ஆக்டிவிட்டிலையும் வச்சிருந்தாங்க. ஆக ஒரு மனிதனின் ஆறாவை பெருக்கக்கூடிய ஆறாவை கோல்டன் ஆறாவை மாற்றணும், இந்த கோல்டன் யூனிக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கருட சஞ்சாரம் எந்த அளவுக்கு முக்கியமோ, கருடாஸ்திரம் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு பாதுகாப்பை கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, தர்பை, குப்பை மேனி வேறு, ஆஸ்ட்ராய்ட் ஸ்டோன். ஆஸ்ட்ராய்ட் ஸ்டோன் இப்போ கிடைக்கல, மெட்ராய்டு கிடைக்கல அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்ம ஒன்றும் கிடையாது. இப்போ நம்ம நாட்டு மருந்து கடையில் போனீங்கன்னாக்கா இந்த ஜீவகாந்த கல் அப்படின்னு சொல்லுவாங்க தமிழில், அது குலைச்சொடி பேர். சுருமா கல் இப்போ கிடைக்கக்கூடிய சுருமா கல், அஞ்சனக்கல் அப்படிங்கிற பேரில் இருக்குது. அதை வாங்கி நுணுக்கி உள்ள வச்சு நீங்கள் முடிச்சா கட்டி நீங்கள் வந்து வீட்டுக்கு முன்னாடி தொங்க விடலாம், காரில் தொங்க விடலாம். இப்படி பல நல்ல விஷயங்களை செஞ்சது தான் ப்ரொடெக்ஷன். அதே மாதிரி ஈவில் ஐலேருந்து பாதுகாக்கக்கூடிய விஷயங்கள் தான் பாதுகாப்பு. வீடு, அதான் சொல்கிறோம், உயிர் வாழ்கிற வீடு, உயிர் வாழ்கிற இந்த கூடு, ரெண்டுக்கும் இணையான ஒரு கப்ளிங் எனர்ஜி இருக்குது பார்த்தீங்களா, அகவிளக்கும் அகல் விளக்கும், அந்த மாதிரி காம்பினேஷனில் இதை செய்து வைத்தாலே போதுமான விஷயம். பைக், பசங்க பைக் வச்சிருக்காங்களா, பைக்கில் நீங்கள் முடிச்சு போட்டு வச்சுக்கலாம்.
ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த காலத்தில் ப்ரொடெக்ஷன். ஸோ கடந்து உள்ளிருக்கும் சக்தி கடவுள் சக்தி. அதான் விஞ்ஞானமும் சேர்ந்தால் அந்த எல்லாமே நடக்கும். விஞ்ஞானமும் மெய்ஞானமும் சேர்ந்துச்சுன்னா எல்லாமே நடக்கும். ரெண்டையும் கரெக்டாக இது செஞ்சால் சூப்பராக இருக்கும். இதில் எங்கேருந்து நம்ம வந்து முரண்பாடு கருத்து எதுவுமே இருக்காது. ஏன்னா எல்லாம் ஃப்ரீக்வன்சியில் இருக்குது. ஒருத்தன் காலையில் எழுந்திரிச்சு போகிறாங்க, பைக் எடுக்கிறாங்க, அந்த ஃப்ரீக்வன்சி நல்லா இருந்துச்சுனாக்கா ஆட்டோமேட்டிக்கலாக அவங்க போய் நல்லபடியாக எல்லாமே முடிஞ்சிடும். ஃப்ரீக்வன்சி போக போக நெகட்டிவிட்டி காணாமல் போயிட்டே இருக்கும், உடச்சிக்கிட்டே போயிட்டே இருக்கும். ஸோ ஓட்டுறவங்களுடைய எண்ணம், இது வந்து காருக்கு நான் சொல்கிறேன், ஓட்டுறவங்களுடைய எண்ணம் டென்ஷனாக இருக்காங்கனாக்கா அந்த டென்ஷனை போக்கி சரி ஓகே அவங்களோட கான்சன்ட்ரேஷன் டல்லாக தூக்கமாக இருக்காங்கன்னா அந்த மூளையில் இருக்கக்கூடிய புத்துணர்வு ஏற்பட்டு நல்லா ஓட்ட ஆரம்பிப்பாங்க. இரவு நேரத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய காரில் போகும்பொழுது ஆப்போசிட் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதை வந்து கிராஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுனாக்கா தப்பி தவறி அந்த டிரைவர் ஏந்திச்சிட்டாங்கனாக்கா என்ன நடந்துச்சுன்னா திடீர்னு ஒரு போர்வை மாரி வந்து ஒரு ஜவுத்தால் மட்டும் வந்து அடிச்சிருச்சு பிளாக் பேப்பர், டக்குன்னு நான் வந்து சுதாரிக்கிறதுக்குள்ள ஆக்சிடென்ட். அப்படி கிடையாது. டக்குன்னு நல்லா ஒரு ஓட்டுநர் டெய்லி நைட் ஓட்டுற டிரைவருக்கு தூக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வராது. சப்போஸ் வந்து ஒரு மாதிரி நிறுத்திடுவாங்க, ஓட்ட மாட்டாங்க. அப்படி ஓட்டும் பொழுது ஒரு ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது அப்படின்னா அது அன்எக்ஸ்பெக்டாக நடக்கிறதுன்னு நிறைய இருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து கண்ணை மூடிட்டேன்னு சொல்லுவாங்களே, அது மூட வச்சிரும் அந்த ஆப்போசிட்ல இருக்க நெகட்டிவிட்டி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து நம்ம தொங்க விட்டுருந்தாலோ டேஷ்போர்டில் வச்சிருந்தோம்லமோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பாக இருக்கும். ஸோ இந்த மெத்தட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீட்டில் நம்ம சாரி பிஸ்னஸ் பிளேஸில் கேஷ் பாக்ஸில் இந்த மாதிரி வச்சோம்னா வருமானத்தை தரும். ஸோ ஏன்னா நெகட்டிவிட்டி கிளென்ஸ் ஆயிடுச்சுனால ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரீக்வன்சி உள்ள ஆரம்பிச்சிடும், தெய்வங்கள் வர ஆரம்பிச்சிடும், தேவதைகள் வர ஆரம்பிச்சிருவாங்க, நமக்கு பாசிட்டிவான நல்ல நண்பர்கள் வர ஆரம்பிச்சிருவாங்க, நல்ல உதவிகள் வர ஆரம்பிச்சிடும். நம்ம பிளாக் சைடில் ஸ்க்ரீனில் கரையும் திரையும் முன்னாடி நின்றுச்சுன்னா உதவுறவங்க கூட உதவ மாட்டாங்க. நம்ம வந்து நல்லா தானே இருக்கோம், எல்லாம் தானே ஒர்க் பண்ணுறோம், ஏன் இந்த கடைசி நிமிஷத்தில் 99.9 பாயிண்ட்ல வந்து ஏன் ஃபெயிலியர் ஆகுது, ஏன் காரிய சித்தி ஆகுதுனாக்கா இந்த மாதிரி பிளாக் வேவ் நம்ம வீட்டை சுற்றியும் இருக்கும், நம்ம உயிர் கூட்ட சுற்றியும் இருக்கும். அதை கிளென்ஸ் பண்ணிட்டோம்னாலே போதும். இங்கே தான் நான் உட்காந்து நான் சயின்டிஃபிக்கல் பேசுகிறேன், இதெல்லாம் வந்து நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாது, இது மூட நம்பிக்கை அப்பாற்பட்டது நினச்சோம்னா நம்ம மூடையில் உட்காந்துக்கிட்டே தான் இருக்கணும். இதை தெரிஞ்சு இதை சயின்டிஃபிக்கலாக லாஜிக்கை சில பேர் உணர்ந்து அதை அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் கடந்து போயிட்டே இருக்காங்க. ஆக மொத்தத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அழகாக ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து கடவுள் இருக்கும், அங்கே வந்து ஆன்மீகம் இருக்கும், அதுக்குள்ள சயின்ஸும் இருக்கும். சயின்ஸாக சொல்லாமல் ஆன்மீகமாக சொல்லியிருப்பாங்க, ஆன்மீகம் இடத்துல சயின்ஸை சொல்லியிருப்பாங்க. ஆக மொத்தத்தில் இந்த வார்த்தை தான் மேலோங்கி இருக்கும். அதான் விஞ்ஞானமும் மெய்ஞானமும் சேர்ந்தால் மாற்ற முடியாது எதுவும் இல்லை. ஆக மொத்தத்தில் பாதுகாப்பு தான் வாழ்க்கையில். இன்னைக்கு வந்து ஒரு ஜான் வயிற்றுக்கு தான் நம்ம பிழைக்கிறோம், சாப்பிட்றோம். ஆனால் அந்த உயிருக்கு கவசம், அதுக்கு பாதுகாப்பு யாராவது கொடுக்குறோமா? இல்லை. இதுதான் முக்கியமான விஷயம். ஓடுற வாகனம், இருக்கிற வீடு, நம்ம படுக்கிற உறைவிடம் எல்லாமே வந்து சிறப்பாக பாதுகாப்பாக இருக்கணும். இங்கே விஷயமே பாதுகாப்பு, சர்க்கியூர். அதான் சொன்னாங்க, கவசம் என்பது உச்சி முதல் பாதம் வரை இருக்கணும். வாழும் காலம் சந்தோஷமாக சேஃப்டியாக நம்ம ஆசைப்படுறத நிறைவேறும் பொழுது பாதுகாப்போடு ஒரு பவுன்சரோடு இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும். நான் சொன்னதெல்லாம் இந்த பவுன்சர்ஸ். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.